அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான விஷயங்கள். வாராகி அன்னையை நாளைய தினம் நாம் எந்த வகையெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற 5 முக்கியமான எளிய விஷயங்களை தான் நான் உங்ககிட்ட இந்த பதிவில் பகிர்ந்துக்க போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை 29/6/2025 ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமி. பொதுவாக ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது வாராகி அன்னைக்கு உரியது. அதிலும் இந்த 9 நாட்கள் வாராகிக்கு உரிய நவராத்திரி நடக்கக்கூடிய இந்த 9 நாட்களில் வரக்கூடிய பஞ்சமியை நம்ம யாருமே தவறவிடக்கூடாது. வாராகி பக்தர்கள் முக்கியமாக யாருமே தவறவிடாதீங்க. நாளை ஞாயிற்றுக்கிழமை மதியம் சரியாக 12:59 மணிக்கு இந்த ஆஷாட பஞ்சமி திதியானது ஆரம்பிக்கிறது. இது திங்கட்கிழமை மதியம் 1:08 மணிக்கு, மதியம் 1:08 PM முடியுது. ஸோ 2 நாட்கள், இந்த நாளில் நாளைக்கு பாதியில் ஆரம்பித்து திங்கட்கிழமை மதியம் 1 மணியோட இந்த பஞ்சமி திதியானது முடிகிறது. அதனால் இந்த 9 நாட்கள் என்னால் நேரம் ஒதுக்க முடியல, வாராகி எண்ணெயை வழிபட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைக்கு ஒரு நாள், நாளைக்கு ஒரே ஒரு நாள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எதெல்லாம் உங்களுக்கு வளரணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் மேம்படணும் அப்படிங்கிறதுக்காக வாராகி அன்னையை நீங்கள் நாளைய தினம் அவசியம் வழிபாடு செய்யுங்க. நாளை ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதால வாராகி அன்னை வழிபாடு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நாளை ஒரு நாள் நீங்கள் அசைவத்தெல்லாம் தவிர்த்துடுங்க. நான் பூஜை முடிச்சுட்டு அசைவம் சாப்பிடலாமா, இல்லை அசைவம் சாப்பிட்டு குளிச்சுட்டு பூஜை பண்ணலாமா இப்படிங்கிற கேள்விகள் எதுவுமே வேண்டவே வேண்டாம். நம்முடைய வாழ்க்கை முன்னேறுவதற்கு அன்னையை நினைத்து நம்ம ஒரு நாள் சில நியதிகளை கடைபிடிக்கிறது. அதாவது அசைவத்தை நீங்கள் தவிர்த்துடுங்க. காலையிலேயே தலை குளிச்சிடுங்க. தலை குளிச்சுட்டு உங்கள் பூஜை அறையை மட்டும் சுத்தம் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் வாராகி அன்னை படமோ சிலையோ இல்லாவிட்டாலும் கூட பரவாயில்ல, நீங்கள் இந்த 5 விஷயங்களை வாராகி அன்னையை மனசில் நினச்சி நீங்கள் தாராளமாக செய்யலாம். நாளை ஒரு தினம் இந்த பஞ்சமிக்கு மட்டும் நான் விரதம் இருந்து வாராகியை வழிபடலாமா அப்படின்னு கேட்குறவங்க தாராளமாக வழிபாடு செய்யலாம். நாள் கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நாளைக்கு ஒரு நாள் விரதம் இருக்கலாம். திதி கணக்குப்படி நான் சரியாக விரதம் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் நாளைக்கு மதியம் 1 மணியிலிருந்து திங்கட்கிழமை மதியம் 1 மணி வரைக்கும் நீங்கள் விரதம் இருக்கலாம். வெறும் தண்ணீர் ஆகாரமோ அல்லது உங்கள் உடல் சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரியோ நீங்கள் விரதத்தை கடைபிடிக்கலாம். என்னால் விரதம்லாம் இருக்க முடியாதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க, ஆனால் வாராகியை வழிபாடு நான் செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த 5 விஷயங்களில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய 5 விஷயங்களில் உங்களால் என்ன செய்ய முடியுமோ நீங்கள் அதை செய்யலாம். அல்லது உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய வாராகி கோவிலுக்கு போயிட்டு அங்கே நீங்கள் சிறப்பான தீபங்கள் ஏற்றி வாராகி எண்ணெயை வழிபாடு செய்வதும் நல்லது தான். இப்போ நம்ம வீட்டில் இருந்தபடியே உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த நாம் செய்ய வேண்டிய 5 முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். முதல் முக்கியமான ஒரு விஷயம், ஒரு சிறப்பான தீபம் நாளைக்கு உங்கள் வீட்டில் நீங்கள் ஏற்றலாம் அப்படின்னா இந்த மருதாணி இலை தீபம் தாங்க. ஆமாங்க, திருமணம் நடைபெறணும் அப்படிங்கிறவங்க இந்த ஒரு தீபத்தை நீங்கள் நாளைய தினம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை மாதிரி மருதாணி இலைகளை, ஃப்ரெஷ்ஷான மருதாணி இலைகளை நீங்கள் பறித்து நாளை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு 7 மணிக்கு மேலே கூட இந்த தீப வழிபாடுகளை செய்யலாம். வாராகி வழிபாடு பொதுவாகவே இரவு நேரத்தில் செய்வது தான் நல்லது. ஸோ இந்த மருதாணி இலைகளை பறித்து இந்த மாதிரி ஒரு தட்டில் வச்சுட்டு இதற்கு மேலே ஒரு அகல் தீபத்தில் நல்லெண்ணெய்யோ அல்லது நெய்யோ விட்டு 5 திரிகள் போடுங்க. 5 திரிகள் போட்டு நீங்கள் வாராகி அன்னை படம் சிலை இருந்ததுன்னா அதற்கு முன்பு ஏற்றி வைங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஜஸ்ட்டு மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் உங்கள் பூஜை அறையில் இதை ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. இப்போ நம்ம ரொம்ப அழகாக தீபத்தை ஏற்றி வச்சாச்சுங்க. இதை நீங்கள் ஏற்றி வச்சுட்டு திருமணமாகாத நபர்கள், ஆண்களோ பெண்களோ உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கூடிய சீக்கிரம் திருமணம் ஆகணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கலாம். இது வந்து மறுநாள் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த தீபத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய மருதாணி இலைகள் மட்டும் கொஞ்சம் வந்து கருப்பு நிறத்தில் மாறி இருக்கும். அதை விட்டுட்டு மற்ற மருதாணி இலைகளை எடுத்து அது கூட இன்னும் கொஞ்சம் இலைகளை வைத்து நீங்கள் அந்த பெண்ணுக்கோ அல்லது பையனுக்கோ ஜஸ்ட் அவங்களுடைய உள்ளங்கையில் இந்த மருதாணியை வச்சு விடுங்க. நிச்சயமாக இந்த மருதாணி கைகளில் வச்ச நேரம் வாராகியின் அருளால் அவங்களுக்கு கூடிய சீக்கிரம் திருமண பாக்கியம் அப்படிங்கிறது நடக்கும். இந்த தீபம் மட்டும் ஏற்றணும்னு அவசியம் கிடையாதுங்க. உங்களுக்கு மனதிற்கு பிடித்த நம்ம சேனலில் ஏற்கனவே சொன்ன நவதானிய தீபமோ அல்லது தேங்காய் தீபமோ எது வேணாலும் நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. இரண்டாவது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுப நிகழ்ச்சிகள் தடையாகிறது. திருமணம்னு கிடையாது, ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள், நல்ல வேலை கிடைக்கிறது, இல்லை குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு உங்கள் மனசில் நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா, நீங்கள் நாளைய தினம் இதை மாதிரி 5 விரலி மஞ்சளை இன்றைக்கே நீங்கள் வாங்கி ரெடி பண்ணிக்கோங்க. அதோட மஞ்சள் கயிறும் வாங்கிக்கோங்க. இதை நாளை இரவு நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு பூ கட்டுற மாதிரி 5 விரலி மஞ்சளையும் வச்சு நீங்கள் மஞ்சள் கயிறில் கட்டிடுங்க. கட்டிட்டு அதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலில் போய் நீங்கள் அதை அம்பாளுக்கு நீங்கள் சமர்ப்பணம் செய்யலாம். வாராகி அம்பாள்னு கிடையாது, எந்த பெண் தெய்வங்கள் இருக்க கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அவங்கக்கிட்ட போட்டுடலாம். அவங்க பாதத்துலேயோ அவங்களது மடியிலையோ நீங்கள் அதை வந்து வச்சிடலாம். அப்படி நம்ம வைக்கும்பொழுது தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் எதுவாக இருந்தாலும் அது நிச்சயமாக நடக்குங்க. மூன்றாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை வேண்டும், தீர்க்க சுமங்கலியான வரம் வேண்டும். கணவர் ஏதாவது இப்போ தவறான வழியில் போகிறாரு, அவர் என் கூட நல்லபடியாக அன்பாக ஒற்றுமையாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்கள் நாளைய தினம் குங்கும அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சுத்தமான நல்ல வாசனையான தாழம்பு குங்குமத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு வாராகி அன்னையோட நாமங்களை சொல்லி நீங்கள் வந்து வாராகி அன்னைக்கோ அல்லது சிலை படம் இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு அந்த விளக்கை நீங்கள் வாராகி அம்பாளாக ஆவாகனம் செய்து நீங்கள் ஓம் வாராகியே போற்றி அப்படிங்கிற குங்கும அர்ச்சனையை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த அர்ச்சனை செய்த குங்குமத்தை பிரத்யேகமாக நீங்கள் மட்டும் பயன்படுத்துவதற்கு நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாங்க. நான்காவது மிக முக்கியமான குறிப்பு, இது ரொம்ப ரொம்ப அவசியம்ங்க. இது எல்லாருமே செய்யுங்க. மற்ற விஷயத்தை நீங்கள் செய்ய முடியாவிட்டால் கூட இந்த ஒரு விஷயத்தை நாளைக்கு எல்லாருமே அவசியம் செய்யணுங்க. இது வந்து என்ன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாதிக்காய், நட்மக் அப்படின்னு நம்ம அழைப்போம். உங்களை சாதிக்க வைக்கும் காய். ஏற்கனவே இந்த ஜாதிக்காயை வைத்து நம்முடைய சேனலில் பல பதிவுகள் நான் கொடுத்துருக்குறேன். பட் இருந்தாலும் நாளைக்கு இதை நீங்கள் தவறாமல் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரொம்ப அழுத்தி நான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்கிறேன். இதில் வந்து எண்ணெய் ரெடி பண்ணிவிட்டு அந்த எண்ணெயை விட்டு கூட நம்ம வாராகி எண்ணெய்க்கு தீபம் ஏற்றலாம். இதை வந்து பொடி பண்ணிவிட்டு அது எண்ணெயில் போட்டுடுவாங்க. நல்ல எண்ணெயில் போட்டு நம்ம வந்து நீங்கள் நைட்டு ஏற்ற போகிறீங்கன்னா காலையிலே இதை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா இதோட சாறு எல்லாம் அந்த எண்ணெயில் இறங்கிடும். இப்போது நாளைய தினம் இந்த ஒரே ஒரு காய் உங்களுக்கு கிடைச்சா கூட போதும். நீங்கள் வந்து வாராகி அம்பாள் பாதத்தில் இதை நீங்கள் வச்சுட்டு நல்லா வேண்டிக்கிட்டு இதை வந்து உங்களுடைய பணப்பெட்டியில் வைக்கலாம் அல்லது நகை பெட்டியில் வைக்கலாம். உங்களுடைய உணவு தானியங்கள் இருக்குது இல்லையா, அந்த டப்பாக்களில் வைக்கலாம், அரிசி ட்ரம்மில் வந்து வைக்கலாம், பருப்புல வைக்கலாம், எதில் வேணாலும் வைக்கலாம். அப்படி நம்ம வைக்கும் பொழுது அது மேலும் மேலும் பல மடங்காக பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். ஸோ இன்றைக்கே நீங்கள் இல்லாதவங்க இன்றைக்கே இதை வாங்கி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிடுங்க. ஏன்னா இது வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய வாய்ப்பு, யாருமே தயவு செஞ்சு தவற விட்டுடாதீங்க. ஐந்தாவது முக்கியமான குறிப்பு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நீங்கள் பூஜை பண்ணும்போது இந்த பஞ்ச பாத்திரத்தில் நம்ம தண்ணீர் வைப்போம் இல்லையா, அதில் நீங்கள் போட வேண்டிய மிக முக்கியமான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏலக்காய் பொடி, அதுக்கப்புறம் கிராம்பும் பொடி பண்ணி போட்டுடுங்க, பச்சை கற்பூரம், அதோட துளசி இலைகள், இதெல்லாம் நீங்கள் போட்டு வச்சுடுங்க. மறுநாள் இந்த தண்ணீரை, இந்த தீர்த்தத்தை உங்கள் வீடு முழுக்க நீங்கள் தெளிக்கலாம். நீங்களும் வந்து தீர்த்தம் மாதிரி சாப்பிடலாம். செடி கொடிகளுக்கு எல்லாத்துக்குமே இதை நீங்கள் தெளிங்க. நம்ம வீடே வந்து ஒரு நல்ல ஒரு அதிர்வுகளால் நிரம்பி இருக்கும். ஏன்னா வாராகி அன்னைக்கிட்ட வச்சு நம்ம நம்முடைய பிரார்த்தனைகளை எல்லாம் சொல்லி இருக்கும் பொழுது இந்த தண்ணீர் வந்து ஒரு மந்திர தண்ணீராக மாறிடும். ஸோ இதையும் நாளைக்கு நீங்கள் மறக்காமல் செய்யுங்க. ஸோ இப்போ 5 விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் உங்களால் என்ன செய்ய முடியுமோ நீங்கள் செய்யுங்க. நாளைக்கு ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு நாள், யாருமே தவற விடாதீங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ, ஸ்டார் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க, டைமண்ட் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க, நீங்கள் எந்த கேட்டகரியில் வேணாலும் நீங்கள் சேர்ந்துக்கலாங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.